vandita pandey ips மத்திய அரசு பணிக்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். கடந்த சில மாதங்களாக vandita pandey ips பேரை நம்ம அடிக்கடி செய்தி ஊடகங்கள்ல கேட்டிருப்போம். குறிப்பாக திருச்சி மாவட்ட டிஐஜியாக இருக்கக்கூடிய வருண் IPS மனைவி தான் vandita pandey. இவங்களை அந்த seeman வழக்கு விவகாரத்துல நம்ம அதிக முறை இவங்களுடைய பெயரை கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அதை தாண்டி ஒரு பெண் ips அதிகாரியாக இவங்களுக்கு சொல்லக்கூடிய வகையில அதிக அளவுக்கு சாதனை இருக்கு. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா முக்கியமான அரசியல் புள்ளிகளையே அலற வைக்கக்கூடிய அளவுக்கு நிறைய செயல்களை செஞ்சிருக்கிறாங்க. இவங்களுக்கு தான் இப்போ திண்டுக்கல் சரக டிஐஜியாக இருந்தவங்களுக்கு மத்திய அரசினுடைய இளைஞர் விவகாரத்துறை இயக்குநராக தற்பொழுது மத்திய உள்துறை அமைச்சகத்திலிருந்து கடிதம் வந்திருக்கு. கடந்த சில நாட்களுக்கு முன்பாகத்தான் கணவன் மனைவி இருவருமாக சேர்ந்து ஒரே நாள்ல டிஐஜியாக பதவி உயர்வு பெற்றார்கள். இந்த நிலையில வந்திதா பாண்டேவுக்கு இப்ப மத்திய அரசுல இருந்து கிடைத்திருக்கிறது. இவங்க யாரு அப்படின்னு பார்க்கும்போது உத்தரப்பிரதேச மாநிலம் அலகாபாத்தை சேர்ந்தவர் தான் vandita pandey. இவங்க வருண்குமாரும் இவங்களும் ஒரே பேட்ச். இவர்கள் இருவரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டதாக சொல்லப்படுகிறது. அதாவது 2010ஆம் ஆண்டு தமிழ்நாடு கேடர் ips அதிகாரியாக இருந்த வருண்குமாரும் இவங்களும் காதலித்து திருமணம் செய்யறாங்க. 2013 விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில ஏஎஸ்பியா இவங்க பணியில சேர்றாங்க. அடுத்து 2014 சிவகங்கை மாவட்ட ஏஎஸ்பியாக நியமிக்கப்படுறாங்க. சிவகங்கை மாவட்டத்துல தான் இவங்க ஏஎஸ்பியா பணியாற்றி கொண்டிருந்த சமயத்துல ஒரு சின்ன பொண்ணுக்கு பாலியல் வன்கொடுமை கொடூரம் நிகழ்ந்து அதை நிகழ்த்தியவர் காவல்துறையில் முக்கிய பொறுப்புல இருந்த ஒருத்தர். அதனால அவங்க பயப்படாம பல்வேறு மிரட்டல்களையும் தாண்டி அந்த சிறுமி கிட்ட யார் யாரெல்லாம் காவல்துறையில அதில் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு அந்த சிறுமிக்கு தைரியம் கொடுத்து பேச வைத்து அந்த வாக்குமூலத்தை வாங்கி பல்வேறு எதிர்ப்பையும் மீறி அந்த வாக்குமூலத்தை வெளியிட்டு அந்த காவல்துறையில சேர்ந்தவர்களை கைது செய்து வழக்குகள் தொடுத்து அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தவர் vandita pandey. அதன் பிறகு கரூர் எஸ்பியாக மாற்றப்பட்ட போது 2016 சட்டசபை தேர்தலில் போது அரவக்குறிச்சிக்கு பக்கத்துல கண்டெய்னர் லாரி, அதுவும் கிட்டத்தட்ட 570 கோடி ரூபாயை எடுத்து சென்ற கண்டெய்னர் லாரியை விரட்டி மடக்கி பிடித்து அதிகாரத்தில் இருந்த முக்கியமான அரசியல் புள்ளிகளையே அலற வச்சாங்க. அதன் பிறகு திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு கடந்த 2022ஆம் ஆண்டு புதுக்கோட்டை மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக இருந்தாங்க. அப்போதான் naam tamilar katchi ஒருங்கிணைப்பாளர் சீமானினுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் வருண்குமார் ips மற்றும் அவருடைய மனைவி vandita pandey அவர்களை சமூக வலைதளங்கள்ல தவறாக சித்தரித்ததாகவும் தவறாக பேசியதாகவும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்தது. தற்போது வரை அது தொடர்பாக வழக்குகளும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில தான் அவங்க நேர்மைக்கும் துணிச்சலுக்கும் கிடைத்த வெகுமதியாக தற்பொழுது மத்திய அரசிலிருந்து அவர்கள் பணியாற்றுவதற்காக தற்பொழுது கடிதம் கிடைத்திருக்கிறது. அடுத்து உத்தரவு வரும் வரை அவங்க அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் போஸ்டிங்ல தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதனால சீமானுக்கு மறுபடியும் சிக்கல் வரலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே திருச்சி எஸ்பி வருண்குமார் சட்ட ரீதியாக அவரை கையாண்டு கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல மேலும் பதவி உயர்வுக்கு சென்றிருக்கக்கூடிய வந்திதா பாண்டேவினுடைய பிடியிலிருந்து seeman தப்புவாரா அப்படின்ற பல்வேறு கேள்விகளும் எழுவதை பார்க்க முடிகிறது. அதை தாண்டி வந்திதா பாண்டேவினுடைய வரலாறுகளும் துணிச்சலும் தைரியமும் இப்ப இருக்கக்கூடிய பெண்களுக்கு பெரும் உத்வேகம் அளிக்கக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித சந்தேகமும் இல்லை.